ராஜனாண்டா எனக்கு மந்திரிங்க யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரொம்ப சூப்பரான ஒரு டாபிக் தான் sigma ப்ராப்ளம் சால்விங். ஒரு ப்ராப்ளத்தை வந்து sigma வந்து எப்படி சால்வ் பண்ணுவாங்கன்னு பார்க்க போகிறேன். அது ஏன்டா அந்த பாட்டு பாடினேன் அப்படின்னா அதுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்குது ஆக்சுவலாக. இப்போ இந்த ஆல்ஃபா அப்படின்னா கூட அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிக்காக ஆசைப்படக்கூடிய ஒரு ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம். சில பேர்த்துக்கு வந்து அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறது அவங்களுக்கு பிடிச்சிருக்கும், they are enjoying. But இந்த sigma இருக்காங்களே, they are more danger. அதாவது அவங்க அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிக்கும் ஆசைப்பட மாட்டாங்க, அதே நேரத்தில் யாருக்கும் அடிமையாகவும் அவங்க இருக்க மாட்டாங்க. They are very balanced. யார் வேணாலும் லீடராக இருந்துட்டு போகட்டும், பட் என்ன ரூல்ஸோ எல்லாத்துக்கும் என்ன ரூல்ஸோ அதை தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். உனக்கு ஒரு ரூல்ஸு நீ வந்து டாமினேட் பண்ணுற டாமினேட்டடாக அமிக்கபிளாக போகிறதுக்கு தான் நான் வந்து இருக்கணுங்கிற கதையெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது. Okay, the sigma they are it's kind of a wolf மாதிரி. அவங்க வந்து சிங்கம் மாதிரி இருக்க மாட்டாங்க, அவங்க வந்து ஒரு பூனையாகவும் இருக்க மாட்டாங்க. They are very balanced. அந்த மாதிரியான ஒரு ஆள் உண்மையிலேயே ஒரு ப்ராப்ளத்தை வந்து அவங்க எப்படி சால்வ் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான். ஏன்னா நம்ம ஒரு பெரிய ட்ராமாவில் இருக்கோம், நம்ம மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கிறோம்னு சொன்னால் அந்த ப்ராப்ளத்தை ஒருத்தவங்க நமக்கு முன்னாடி ஒருத்தவங்க வந்து அதை சால்வ் பண்ணால் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நீ பார்க்க போகிறோம். அண்ட் இது மூலமாக நம்ம நிறைய செல்ஃப் ரிஃப்ளெக்ஷனை வந்து பண்ணிக்க முடியும். ஓகே, நம்ம வந்து எப்படி நடந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இவங்களை கம்பேர் பண்ணி நம்மளை வந்து பார்த்துக்க முடியும். That's what we gonna see. So இன்றைக்கி நம்ம இந்த லைவுக்கு வந்திருக்கிறோம். I think this is the first time I think for after the long year. So இது எதுக்கு அப்படின்னு சொன்னால் இன்னும் நம்மளுடைய நெருக்கத்தை இன்னும் அதிகமாகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் லைவ் சாட் பண்ணலாம். ஸோ that அது மூலமாக சில இடையில இடையில அந்த சந்தேகங்களை வந்து அப்படியே அப்படியே நம்ம வந்து ஷார்ட் அவுட் பண்ணிட்டு போகலாம். இன்னும் அவங்க கூட வந்து நம்ம க்ளோஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த லைவ். ஸோ இந்த லைவ் அப்படிங்கிறத I believe நான் டெய்லி வந்து பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறேன். டெய்லி ஒரு 6 o'clock அப்படிங்கிறது பண்ணலான்னு இருக்கிறேன். கண்டிப்பாக வந்து பாருங்கள். நிறைய இன்றைக்கி இந்த ஃபஸ்ட்டு லைவ் அப்படிங்கிறதுனால வந்து நிறைய கிட்டத்தட்ட சொதப்பிட்டு இருக்கு. Now it's fine I believe. Okay, போயிடலாமா? வாங்க பார்ப்போம். Sigma problem solving. Let's see today. Thank you for your great patient. ஆமாம், 2-3 லைவ் வந்து ஸ்கிப் ஆகி இப்போ வந்து இது வர்றதுக்கு ரொம்ப சந்தோஷம். That's how it is. Okay, போயிடலாமா? எஸ். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது கமெண்ட் ஏதாவது வந்திருக்கிறதா என்று வாசிப்போம். ஒன்றும் இல்லையா? நன்றி. ஓகே, இந்த ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் they are more time orient. அவங்க எப்பயுமே எப்படிப்பட்ட ஒரு ஆளாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப வந்து டைம் ஓரியன்டாக, சிஸ்டமேட்டிக் ஓரியன்டாக இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படியே வந்து எல்லா விதமான விஷயத்தையும் வந்து அப்படியே வந்து போகிற போக்கில் நம்ம செஞ்சுட்டு போகக்கூடிய ஒரு ஆளாக இருக்க மாட்டாங்க அவங்க. Why they are time orient, why they are ரொம்ப சிஸ்டமேட்டிக் ஓரியன்ட் அப்படின்னு சொன்னால் they are very balanced. அவங்க என்றைக்குமே சுச்சுவேஷன் என்ன டிமாண்ட் பண்ணுதுங்கிறத தான் யோசிப்பாங்களே தவிர அவங்களுடைய ஓன் ஈகோ என்ன டிமாண்ட் பண்ணுதுங்கிறத அவங்க கண்டிப்பாக யோசிக்க மாட்டாங்க.
சுச்சுவேஷன் உண்மையிலே என்ன டிமாண்ட் பண்ணுது, ஓன் ஈகோ என்ன டிமாண்ட் பண்ணுதுங்கிறத எக்ஸாக்டாக தெரிஞ்சு வச்சக்கூடிய ஒரு ஆளாக இருந்திருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிற அளவுக்கான எமோஷ்னல் இன்டெலிஜென்ட்டுங்கிறது அவங்களுக்கு பயங்கரமாக இருக்கும். உண்மையிலே இது வந்து சுச்சுவேஷன் ஓரியன்டாக தான் இது டிமாண்டுங்கிறனால தான் செய்கிறேன்னா, இல்லை என்னுடைய ஓன் ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக இதை செய்கிறேனா அப்படிங்கிறதுல அவங்க வந்து அந்த ஒரு விஷயங்களில் தெளிவாக இருப்பாங்க. So they are more time orient. எந்த விஷயங்களை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் they are very good thing. அப்போ அந்த டைம் ஓரியன்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குங்க பார்த்தீங்கன்னா they are very imbalanced, aggressive or depressive. Aggressive and டிப்ரெசிவ்ங்கிற ஒரு விஷயங்களை நீங்கள் முக்கியமாக புரிஞ்சுக்கணும். டிப்ரெசிவாக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய டைம் வந்து டிலே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அந்த டிலே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது கடைசியில் வந்து அது ஸ்பாயில் ஆகிற வரைக்கும் டிப்ரெசிவாக வந்து அவங்க வந்து போயிட்டே இருப்பாங்க. ஒட்டு மொத்தத்தில் அந்த ப்ராப்ளத்தை வந்து அவங்களால சால்வ் பண்ணவே முடியாது. அண்ட் அக்ரெசிவாக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் முந்திரி கொட்டை மாதிரி முந்தி முந்தி போய் இனிஷியேட்டிவ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போய் பண்ணி அப்படியே ஒரு மாதிரி பயங்கரமாக வந்து குழப்பி வச்சிருவாங்க. They are more process orient, but they are not into the the systematic orient. They are not into the the result ஓரியன்டாக அவங்க இருக்கவே மாட்டாங்க. ரொம்ப போட்டு நிறைய விஷயங்களை போட்டு ஓவர் ஷேரிங் பண்ணி ஓவர்வெல்மிங்காக நிறைய ஆக்ட் பண்ணி ரொம்ப போட்டு கெடுத்து வச்சுருவாங்க. ஸோ இந்த ரெண்டுத்துக்குமே இல்லாமல் ரொம்ப வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக ஒரு ஸ்ட்ரீம் லைனாக இருக்கக்கூடியவங்க தான் வந்து இந்த டைம் ஓரியன்டாக இருக்கக்கூடிய இந்த sigma. That's a very very important thing. அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து we need to understand. Okay, yes, the marvelous designer, super super, thank you. Hi sir, hi Sajida Banu. Yes, yeah, I am your 10th subscriber, crazy girl trends. Thank you so much, thank you. Okay, வாங்க பார்த்துடலாம். The second விஷயம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் they are more into the creative solving. See, எப்பயுமே வந்து ஒரு பாக்ஸ்குள்ளே வந்து மாட்டிக்கக்கூடிய ஒரு ஆளாக வந்து என்றைக்குமே வந்து இந்த ஒரு sigma வந்து இருக்க மாட்டாங்க. அதாவது நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ narcissist இந்த மாதிரியான ஆட்கள்கிட்டலாம் போய் நம்ம மாட்டிக்கும் போது என்ன ஆகிடும் அப்படின்னு சொன்னால், அவங்க ஒரு பிலீஃப் சிஸ்டத்தை நமக்குள்ளே கொண்டு வருவாங்க. நீ வந்து இவ்வளோ தான் யோசிக்கணும், ஒரு கடிவாளம் போட்ட மாதிரி நம்மளை மாற்றிடுவாங்க. இவ்வளோ தான் உன்னால் யோசிக்க முடியும், இதுக்கு மேலே உன்னால் யோசிக்க முடியாது, இவ்வளோ தான், இந்த பிரச்சனையை மட்டுமே சால்வ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளேயே நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த narcissist நம்மளை மாற்றி வச்சிருவாங்க இல்லையா? பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா, they are more into the creative orient. என்ன தான் அவங்களுடைய மண்டையை போட்டு ஒரு பெரிய இதுக்குள்ளே போட்டு கடிவாளம் போட்டு வந்து நீங்கள் வந்து அடைச்சி வச்சாலும் கூட you can't stop them, they are thinking. அவங்களுடைய தாட்ஸை அவங்களுடைய திங்கிங் பேட்டர்னை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணவே முடியாது. எந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, இந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு க்ரியேட்டிவாக இப்படி ஒரு ரிசல்ட் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சிருவாங்க. யோசிச்சதுக்கப்புறம் அந்த ரிசல்ட்டுக்கு என்னென்ன தேவையோ அந்த விஷயங்களை இங்கே நம்ம யோசிச்சு பார்க்குறோம், இந்த டைமென்ஷனில் யோசிச்சு பார்க்குறோம், ரிசல்ட் வர மாட்டேங்குது. மீன்ஸ் எப்படி அந்த வழி ரூட் காஸ் என்னங்கிறது நமக்கு அந்த ரூட் எப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. அப்போ வேறு மாதிரி யோசிச்சு பார்ப்போம், நமக்கு தான் யோசிக்க தெரியல, அப்போ 4 பேர்த்த நம்ம கேட்டு பார்ப்போம். இந்த மாதிரி வந்து க்ரியேட்டிவாக அவங்க வந்து திங்கராக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆளாக இருப்பாங்க. அதனால தான் அவங்களால ஈஸியாக ஒரு ப்ராப்ளத்துக்கு மல்டி இந்த சொல்யூஷன்ஸ் வந்து சொல்ல முடியுது. அவங்களால மல்டி ஓரியன்டாக மல்டி டைமென்ஷனலாக அவங்களால வந்து யோசிக்க முடியுது. This is what how they are thinking. அவங்க என்னென்னலாம் செய்ய மாட்டாங்கிறதையும் நான் சொல்கிறேன். அந்த விஷயத்தையும் நீங்கள் கொஞ்சம் அவங்க ஆக்டிவிட்டீஸ் கூட வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கங்க.
Yes, the marvellous designer is a Nirmala. Thank you, thank you sir. Sigma வுக்கு any practice? Yeah, sigma practice பொறுத்த வரைக்கும் இருக்குது, நான் வந்து சொல்கிறேன் அடுத்தடுத்து. ஓகே ஓகே, நம்ம அடுத்தது போவோமா? Collaborative with the supporters அந்த system. Yep, they are more collaborative. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான தெரியுமா? என்ன கொலாபரேட்டிவ் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து இந்த சப்போர்ட்டர்ஸ் கூட வந்து அதிகமாக வந்து கொலாபரேட்டிவாக இருப்பாங்க. அதாவது ரொம்ப அவங்க இன்ட்ரோவர்ட்டாக இருக்க மாட்டாங்க. இன்னும் எல்லாத்தையும் வந்து தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு எந்த ரகசியத்தையும் யாரையும் சொல்லக்கூடாது. யார்ட்டையாவது சொன்னால் அவங்க ஏதாவது நம்மளை தப்பாக நினச்சிட்டாங்கன்னா, நம்மளை ஜட்ஜ் பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் தான் என் வாழ்க்கையே ஓடிக்கிட்டு இருக்குது, அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து தப்பாக நினச்சிட்டாங்களோ அப்படின்னு எந்த விதமான ஒரு அழுக்கும் அவங்கள்ட்ட இருக்காது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ தப்பாக நினைக்கிறியா நினச்சிக்க, உன்கிட்ட ஏதாவது விஷயம் இருக்கான்னு நான் கேட்க வந்தேன், அவ்வளோதான். That's a matter. நீ நல்லவனா கெட்டவனாங்கிறத பார்க்க வந்தேன். நீ நல்லவனா இருந்தால் உங்ககிட்ட வந்து ஒரு சப்போர்ட் எனக்கு தேவைப்படுது. நீ கெட்டவனா இருந்தால் தயவுசெய்து ஓடிடுன்ட்டு. என்ன நீ அதுக்கு மேலே நீ ஏதாவது நீ ஒன்று பண்ணேன்னா என்னை வச்சு அதை யூஸ் பண்ணிட்டு ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன்னா I will beat you nicely பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி வந்து they are more collaborative with இந்த சொசைட்டியில் தான் வந்து நிறைய விதமான முக்கியமாக சோசியல் ரிலேஷன்ஷிப்பில் தான் நம்மளுடைய பிரச்சனைக்கு உள்ளான எல்லா விதமான சொல்யூஷன் இருக்கும்னு நம்பக்கூடியவங்க. இந்த ரிலேஷன்ஷிப் is every thing அப்படின்னு நம்பக்கூடியவங்க. அதனால தான் அந்த ரிலேஷன்ஷிப்காக என்றைக்குமே ஒரு சிக்மாவை நீங்கள் வந்து நம்பிட்டீங்கன்னா அந்த sigma என்றைக்கும் உங்களை கைவிடவே மாட்டாங்க. They are more into that collaborative method. அதனால் அந்த ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ரொம்ப அந்த சோசியல் ரிலேஷன்ஷிப்பில் பொறுத்த வரைக்கும் they are more focused. அந்த ஒரு விஷயத்தில் வந்து அவங்க ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. ஈவன் அந்த ரிலேஷன்ஷிப் ஒரு பக்கத்தில் அந்த ரிலேஷன்ஷிப், இன்னொரு பக்கத்தில் ஒரு பெரிய இழப்பு அப்படின்னா அந்த narcissist லாம் என்ன பண்ணுவாங்க, ஐயோ நான் எதையும் இழக்க மாட்டேன், இந்த ரிலேஷன்ஷிப் போனாலும் பரவாயில்லன்னு நினைப்பாங்க. பட் sigma என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு சில விஷயங்கள் இழந்தாலும் பரவாயில்ல, இந்த ரிலேஷன்ஷிப்பை நான் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறேன்ட்டு அவங்க நினைப்பாங்க. Which is very very important thing. அதே நேரத்தில் யாராவது ஒருத்தவங்க தன்னை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னு சொன்னால், நெகட்டிவாக யாராவது ஒருத்தவங்க என்னை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் என்ன பண்ண மாட்டாங்கன்னா விட்டு வைக்கவே மாட்டாங்க. அவங்ககிட்ட இருந்து ஒன்று மேக்ஸிமம் விலகிடுவாங்க. அதுக்கு மேலேயும் வந்து அவங்க வந்து ஏதாவது செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து டெஸ்ட்ராய் பண்ணுறதுல அவங்க வந்து ரொம்ப குறியாக இருப்பாங்க. Which means என்றைக்கும் ஒரு நெகட்டிவ் பீப்புளால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆக முடியாத ஒரு ஆளாக அந்த உயரத்தில் வந்து sigma ஆட்கள் வந்து இருப்பாங்க. That's very very important thing. Yes, sigma love பற்றி சொல்லுங்கள் சார். எஸ், நான் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் சார். எஸ், பட் அப்படித்தான் மைண்ட் இருக்குது, இருக்க மாட்டேதே, ஓல்டு பேட்டர்னில் ஒர்க் ஆகுது சார். ஓகே, ஆக்சுவலாக அந்த sigma லவ் பொறுத்த வரைக்கும் they have a three kind of the pattern. Sigma love சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம இதில் போயிடலாம். இந்த ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறது they work to do the commitment. உண்மையிலேயே வந்து ஒரு லவ்ங்கிறது ஒர்க் அவுட் ஆகும்னு தெரிஞ்சு அது வந்து சரியாகுமா அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக பல நேரங்களில் அந்த விஷயத்தை யோசிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு எல்லாத்தையும் யோசிச்சு தான் அந்த லவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுப்பாங்க. That's very very important thing. Once they committed அவங்க கண்டிப்பாக அதுலேருந்து வெளில போக மாட்டாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், they are more passionate about it. உண்மையிலேயே அந்த லவ் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸை என்னால் பேஷனேட்டாக செய்ய முடியுமாங்கிறத முதலே யோசிப்பாங்க. ஒன்ஸ் கமிட் ஆகி உள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்க ரொம்ப பேஷனேட்டாக அந்த லவ் வந்து ரொம்ப பேஷனேட்டாக லவ் பண்ணி அந்த லவ்வையே ரொம்ப லவ் பண்ணி அந்த ப்ராசஸையே ரொம்ப லவ் பண்ணி செய்வாங்க. And third important thing, they are more result orient also.
அதாவது அவங்க பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கவங்க கான்ட்ரிபியூட் கொடுக்குறாங்களா, அது வந்து ஒர்க் அவுட் ஆகுதா இல்லைங்கிறத கண்டிப்பாக பார்ப்பாங்க. அது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா அந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அது ஃபெயிலியருங்கிறத கன்சிடர் பண்ணிட்டு they will move away. So they have a courageous to move away. That's important thing. And இன்னொருத்தவங்க கேட்டதுக்கு நான் சொல்கிறேன், which means அவங்க வந்து இப்போ நம்ம வந்து இந்த சிக்மாவாக மாறணும்னு நினச்சாலும் நம்மளால் முடியலையே, என்ன காரணம் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் பலவிதமான காரணங்கள் இருக்கும். ஏதோ ஒரு விஷயங்கிறது என்னை இன்ஃபீரியாரிட்டியாக ஃபீல் பண்ண வச்சுக்கிட்டே இருக்குது. அந்த காரணம் என்னங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்கள். அதை வந்து டெஸ்ட்ராய் பண்ண முடியுமாங்கிறது பாருங்கள். What is stopping you to become a sigma அப்படிங்கிற விஷயங்களை யோசிச்சு பாருங்கள். முடியல அப்படின்னா கவுன்சிலிங் வாங்க, இதான் நம்மளுடைய நம்பர். நீங்கள் தாராளமாக ஈவன் நம்மளுடைய குரூப் தெரப்பிஸ் இருக்குது, நிறைய விதமான விஷயங்கள் இருக்குது. நம்ம ட்ரைனிங் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிட்டோம். ஈவன் இந்த sigma ஓரியன்ட் விஷயங்களை பற்றிலாம் நிறைய நம்ம சொல்ல போகிறோம். narcissist பற்றி நிறைய சொல்ல போகிறோம். அந்த ட்ரைனிங் ஓரியன்ட் திங்க்கு அதை பற்றி டீட்டெயில் வேணுன்னா இதான் நம்மளுடைய அட்மின் நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். Okay, then what is a next one? The resilient intelligent. இந்த ரெண்டுமே இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சும்மா வந்து ரெசிலியண்ட்டாக இருக்கிறேன் அப்படிங்கிற பேரில் எல்லாத்துலேயும் நான் வந்து அப்படியே விடாப்பிடியாக இருப்பேன், பிடிச்சிக்கிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு அவங்க இருக்க மாட்டாங்க. They are resilient, with the same time they are more intelligent, which means இது உண்மையிலேயே இது டிசர்வா, இது நம்ம இவ்வளோ தூரம் போராடுறதுக்கு இது டிசர்வான ஒரு விஷயம் தானா, இதுக்கு நம்ம இவ்வளோ போராடுறோமே, இதுக்கு உண்மையிலே டிசர்வ் இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்த வரைக்கும் they are more focused. ஒருவேளை அது டிசர்வ் இல்லைன்னா அவங்க போராடவே மாட்டாங்க, அவங்க அதை அப்படியே விட்டுட்டு விலகிடுவாங்க. That's very very important thing. நம்ம பல நேரங்கள் நம்ம என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால் இந்த விஷயங்களை நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். ஒரு ரிசல்ட்டே வராத, ஒரு டிசர்வே இல்லாத ஒரு விஷயத்துக்கு போய் நம்ம ரொம்ப போராட்டி நம்ம ரொம்ப மெனக்கெட்டு நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா நாம் வந்து போய் மாட்டிக்கிறோம். ஸோ அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் they are very intelligent about it. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் எந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம பக்கத்தில் வச்சுக்கலாம், எந்த ஒரு விஷயம் வேணாம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் they are more motivated about it. Okay, that's very very important thing. Sir, cognitive தெரப்பியில் என்ன பண்ணுவீங்க, குறிப்பாக என்பிடினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு? ஓகே, ஸோ காக்னட்டிவ் பிஹேவியர் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் என்னென்னா, காக்னட்டிவ் அப்படின்னாலே என்னென்னு புரிஞ்சுக்கிறோம்னா நம்ம வந்து ப்ராப்ளம் சால்விங் ஓரியன்டான பிஹேவியரை வந்து நம்ம வந்து இன்சிஸ்ட் பண்ணுவோம், which is very very important thing. Cognitive பிஹேவியருக்கு ஆப்போசிட்டான பிஹேவியருங்கிறது எமோஷனல் பிஹேவியர். எமோஷனல் பிஹேவியர்னா என்ன? முழுக்க முழுக்க நம்ம ஏதோ ஒரு ஆன்சைட்டிலேயோ ஏதோ ஒரு இன்ஃபீரியாரிட்டிலேயோ மாட்டிக்கிட்டு அது ஓரியன்டாகவே நம்ம செய்யக்கூடியது. பட் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து நாம் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கோம், நாம் எந்த அளவுக்கு நம்ம நடந்துகிட்டு இருக்கோங்கிற எல்லா விதமான விஷயத்தையும் உங்களுக்கு உங்களோட எமோஷன்ஸை முன்னாடி அப்படியே கண்ணு முன்னாடி காட்டுவோம். எந்த காரணத்தினால நீங்கள் வந்து இதில் ஸ்டக் ஆகிருக்கீங்க, என்னென்ன நீங்கள் ஆக்சுவலி நார்சிஸ்ட்டுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் காட்டுவோம். ஸோ அப்படி காட்டினதுக்கப்புறம் வந்து அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்களே ஈஸியாக வந்து எடுத்துக்கிட்டு ஓகே அப்போ இதில் நம்ம வீக்காக இருக்கும், ஓகே இதில் நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டோம்னா சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி காக்னட்டிவ் ஓரியன்டாக நம்ம வந்து யோசிக்க ஆரம்பிப்போம். That is what cognitive therapy அப்படின்னு சொல்லக்கூடியது. ட்ரைனிங்கில் என்னெல்லாம் லேர்ன் பண்ணலாம் சார்? கண்டிப்பாக அதை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த நம்பர்கிட்ட நீங்கள் இது பண்ணுங்கள். அது சம்மந்தப்பட்ட அந்த ஒரு PDF file அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு அனுப்பி வைப்போம். அதில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து அட்மின் உங்களுக்கு சொல்லுவாங்க. ஓகே, தென் அடுத்து போயிடலாமா?
Systematic approach and goal orient, goal setting. Yep, systematic அப்ரோச்சாக இருக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் வந்து sigma இருப்பாங்க. அதாவது எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்தை செய்யாமல் ஒரு விஷயத்துக்கு முதல்ல உட்காந்து பிளான் பண்ணுவாங்க. ஓகே, இந்த விஷயத்தை ஃபார் அன் எக்ஸாம்பிள் இன்றைக்கி நைட்டு இப்போ நான் அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஓகே ஃபைன், இன்றைக்கி நாளைக்கு காலையில் எந்திரிச்சு நான் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நான் narcissist கிட்ட பேச போகிறேன், ஓகே பேசிடுவோம் அப்படின்னு முடிவெடுக்க மாட்டாங்க பிளாங்கா. அவங்க பேசுனா அவங்க என்ன சொல்லுவாங்க, அண்ட் இது பேசுகிறனால என்ன பிரயோஜனம், இதை பேசுகிறனால வேறு ஏதாவது கான்சிக்வன்சஸ், வேறு ஏதாவது விளைவுகள்ங்கிறது வரப்போதா, இப்படிங்கிற பலவிதமான விஷயங்களை யோசிப்பாங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டாக பண்ணுறது எப்படி அப்படிங்கிற விஷயத்தில் they are more talented, no, the sigma fellows. Yes, and they are also have a goal setting orient. அவங்க என்றைக்குமே எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் கோல் செட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி இந்த ஒரு வாரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், முக்கியமாக நம்மளுடைய ப்ராப்ளம் ஓரியன்டில் இந்த ஒரு வாரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு மாதத்தில் என்ன பண்ண போகிறோம், அடுத்த கட்டமாக நம்ம என்ன பண்ண போகிறோம் இப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருப்பாங்க. அண்ட் என்ன ஆனாலும் அந்த விஷயத்தை எப்படியாவது செய்யணுங்கிறதுல நினைப்பாங்க. That's most important thing. And ரொம்ப முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நாம் ஒரு விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறோன்னா ஏன் ஸ்ட்ரெஸ் ஆகுறோங்கிறத யோசிப்பாங்களே தவிர சும்மா பிளாங்காக வந்து அப்படியே எப்போ பார்த்தாலும் வந்து அப்படியே ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. That is very very important. Okay, சும்மா நம்மளை நாமளே வந்து அவங்க ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே அவங்க வந்து இருக்க மாட்டாங்க. ஏன் வந்து இதில் ஸ்ட்ரெஸ் ஆகிறோம், இதுக்கான காரணம் என்ன, ஓகே ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிறோம், சரி ஓகே ப்ரொஃபஷனல் சப்போர்ட் எடுத்துக்கலாமா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் they will also think about it and they are more goal orient. Yeah, thanks for taking this initiative. Sigma transition is possible or in birth. Yeah, இது வந்து கண்டிப்பாக சாஜிதா பானு, இது வந்து பாசிபிளான ஒரு விஷயம்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த ஒரு நிலமையில இருந்தாலும் சொல்லி நான் பிளாங்காக சொல்லலை, உங்களுடைய நிலமையை ஃபஸ்ட்டு நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். மீன்ஸ் உங்களோட எமோஷன்ஸ்லாம் எந்த அளவுக்கு இருக்குது, ரொம்ப சிவியரான ஒரு ஆன்சைட்டியில் நீங்கள் இருக்கிறீங்க, உங்களால் வந்து கொஞ்சம் கூட உங்களால் வந்து கொஞ்சம் அதுலேருந்து வெளில வந்து உங்களால் யோசிக்க முடியல, அந்த எமோஷன்ஸ்குள்ளேயே இருக்கிறீங்க, வெளில வந்து யோசிக்க முடியலன்னா அந்த ப்ராசஸ்ங்கிறது டிலே ஆகும். இல்லை வேறு மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு பைப்போலார் அந்த மாதிரி சிவியரான பிரச்சனை வந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளால் அந்த மாதிரி சிவியரான பிரச்சனை நமக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து நம்மளால் ஒரு sigmaவை வந்து மாறவே முடியாது. சிவியர் ஆன்சைட்டி சொல்கிறத புரிஞ்சிக்கவே முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய சிவியர் ஆன்சைட்டினாலையும் வந்து அவங்களாலையும் கண்டிப்பாக அவங்களால வந்து sigmaவாக முடியாது. மற்றபடி நார்மல் பீப்புள் நம்மளை மாதிரி ஓரளவுக்கு சொல்கிற விஷயங்கள் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது, சில விஷயத்தை செய்ய முடியுது, சில விஷயத்தில் அடி வாங்குகிறோம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து sigmaவாக மாற முடியும். என்ன பெரிய கொம்பா sigma, நம்மளும் மாறிடுவோம் என்ன இப்போ? Don't worry. Okay, yep. What they don't, எந்த ஒரு விஷயங்களை அவர்கள் செய்ய மாட்டாங்க. இந்த விஷயங்களை கண்டிப்பாக அவங்க செய்ய மாட்டாங்க. இதை உங்களோட பிஹேவியரோட கொஞ்சம் மேட்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்படி மாறணுன்னா இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, Yep, they are not reactive and they are not avoidant. சும்மா எப்போ பார்த்தாலும் ரியாக்ட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்க மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் வந்து என்ன பண்ணிக்க மாட்டாங்க, அப்படியே அவாய்ட் பண்ணிக்கிட்டே போகக்கூடிய ஒரு ஆளாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு விஷயங்கிறது நல்லா தெரியும், நம்மளுடைய ப்ராப்ளம்ங்கிறத பொறுத்த வரைக்கும் அதுக்கு சொல்யூஷன் கொடுத்தே ஆகணும். இன்றைக்கி நீங்கள் இந்த டிகிரி இவ்வளோ ப்ராப்ளம் இவ்வளோ இருக்குல்ல, இந்த விஷயத்துக்கு சொல்யூஷன் கொடுக்கலன்னா இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் இது வந்து பல மடங்காக பெரிதாக போகுதுங்கிறது அவர்களுக்கு தெரியும். ஸோ அவங்க அந்த ஒரு விஷயத்தில் ஒரு அவாய்டன்ட் கிரியேட் பண்ண மாட்டாங்க. சும்மா குருவி கூடு மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துக்கலாம், நமக்கு நம்ம மட்டும் பார்த்து நம்ம சாப்பிட்டு நம்ம வாழ்ந்துடலாம், அதை பற்றிலாம் பார்க்க வேணாம், ப்ராப்ளத்தை பற்றிலாம் பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு ப்ராப்ளத்தை வந்து அவாய்ட் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. They are ready to face the problem. அந்த ப்ராப்ளத்தில் என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம், அப்படி என்ன அவங்க வந்து பண்ணிடுவாங்கங்கிறத பார்த்துடலாம் நம்ம அப்படிங்கிறதுல they are more orient. Okay, and they are not more reactive. ரொம்ப எதுக்கெடுத்தாலும் சும்மா வந்து பிளைண்டாக வந்து அவங்க ஒன்று சொல்கிறாங்க, நம்ம ஒன்று சொல்கிறோம், அவங்க ஒன்று சொல்கிறாங்க, நம்ம ஒன்று சொல்கிறாங்கிற மாதிரியே சும்மா வந்து அவங்கள என்டர்டைன் பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. That is very very important thing. ஒரு narcissist வந்து என்டர்டைன் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத டிசர்வ் இல்லாத ஆட்களை வந்து என்டர்டைன் பண்ணிக்கிட்டு அவர்கள் இருக்கவே மாட்டார்கள். That is very important thing. Okay okay, group therapy எத்தனை நாள் பயிற்சி சார்? எஸ், குரூப் தெரப்பி அப்படிங்கிறது பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 4 செஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ 4 செஷன்ஸ் இப்போ இனிஷியேட் எடுத்திருக்கோம், வீக்லி ஒன்ஸ் அப்படிங்கிறது. ஸோ அதில் வந்து நீங்கள் இது பண்ணலாம். பிரதர், பேசினாலே பிரச்சனையை பெருசாக்குறாங்க, அப்போ என்ன தான் பண்ணுறது? வர்றேன் இருக்கு, அது அந்த பாயிண்ட் தான் அடுத்து. And sigma male or female உங்கள் லைஃப்பில் இருக்காங்களா sir? Don't ask any personal question, marvellous designers. Okay, this is what they are not depend. Okay, இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன்னா, பிரச்சனை பேசினாலே பிரச்சனை தான் வருது அப்படின்னா நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது அப்படின்னா நீங்கள் பேசக்கூடாதுன்னு அர்த்தம். இன்னொரு ஒரு விஷயங்கிறது, ஒரு பிரச்சனைங்கிறது வருதுன்னா அந்த பிரச்சனையை வந்து அப்படியே அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால மட்டும் வந்து அந்த பிரச்சனையும் சால்வ் ஆக போகிறதில்ல. ப்ளஸ் பேசினாலும் அந்த பிரச்சனைங்கிறது சால்வ் ஆக போகிறதில்ல. அப்போ வேறு என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். சும்மா பேசிக்கிட்டே இருக்கனால என்ன பிரயோஜனம் ஆகிருப்போகுது இல்லையா? அவங்க ஃபைட் பண்ணுறாங்க, நானும் ஈக்குவலாக ஃபைட் பண்ணிடுறேன். அப்படியே அந்த ஃபைட் அவங்க மறந்துட்டு அப்படியே நார்மலாக வந்து பேசுகிறாங்க. இப்போ narcissist பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஃபைட்டே நடக்காத மாதிரி அப்படியே நார்மலாக வந்து பேசுவாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அது எல்லாத்தையும் நீங்கள் மறக்கணும்னு சொல்லிட்டு அவங்க உங்களை ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, நார்மலைஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஸோ the matter is, நம்ம என்ன பேச போகிறோம், பேசுகிறதுனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா இல்லையா, இல்லை எப்போ பேசணும், எதை பண்ணதுக்கப்புறம் வந்து அவங்ககிட்ட பேசணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது. சண்டைகளுக்கோ சச்சரவுகளுக்கோ பயந்தவங்களால் வாழவே முடியாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். That's a matter. Okay, then they are not depend. Yep, see, அவங்க வந்து sigma வந்து அடுத்தவங்களுடைய ஹெல்ப்பை வந்து வாங்கிப்பாங்க. கண்டிப்பாக வந்து அடுத்தவங்களுடைய ஹெல்ப் வாங்கிக்குவாங்க. ஒரு இன்டர் பர்சனல் ஹெல்ப்பை வந்து அவங்க செய்வாங்க. ஒரு இன்டர் பர்சனல் ரிலேஷன்ஷிப்பை அவங்க வச்சுப்பாங்க. Which means நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுற, அது கைமாறா நான் உனக்கு ஏதாவது செஞ்சிடுறேன். That's very very important thing. And உன்னோட பிரச்சனைன்னு ஒன்று இருக்கும்போது நான் கண்டிப்பாக வந்து நிற்பேன். நீ எனக்கான ஒரு பிரச்சனை நின்னா நான் உனக்காக நிற்பேன்னு சொல்லிட்டு சிக்மாவுக்கு என்றைக்குமே கிராட்டிடியூட் அதிகமாக இருக்கும். இந்த நன்றி உணர்வு அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும்.
அதே நேரத்தில் they are not depending on other people. நீ வந்தால் தான் ஒரு வேலை நடக்கும், இவன் வந்தால் தான் ஒரு வேலை நடக்கும், இதை பண்ணால் தான் அதுக்கப்புறம் பண்ண முடியும் அப்படின்னு எங்கேயுமே அவங்க ஸ்டக் ஆக மாட்டாங்க. Because they are not depending on any people. They are not even depending on the situation, which is very important thing. சுச்சுவேஷனை டிபெண்ட் பண்ணியிருக்கிறேன்னா என்னது, இந்த ஒரு விஷயம் நடந்தால் தான் அதுக்கப்புறம் என்னால் செய்ய முடியும்னு அவங்க இருக்க மாட்டாங்க. இந்த ஒரு விஷயம் நடக்கலைன்னா வேறு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சு அவங்க அங்கே போவாங்க. Which is very very important thing. They are not depend. Okay, வேறு என்ன கமெண்ட்ஸ்? எஸ், கரெக்ட். சத் சத் விஷயம். ஓ, thank you thank you thank you. Okay, இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த ஆடலும் பாடலும் இப்போ இந்த இதில் போட்டுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அது வேறு என்ன, நம்ம அந்த மேடையிலலாம் வந்து போடுவாங்க, இந்த நிகழ்ச்சி உங்களுக்காக வழங்குவார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஓகே, தென் வா, yeah, not abusive enabler, very very important thing. We should not enable to the abusive fellows. ஒரு அப்யூசர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டே, அவங்க கூட என்டர்டைன் பண்ணிக்கிட்டு, அவங்க கூட திருப்பி திருப்பி அவங்ககிட்ட போய் நீ என்னை பார்த்துக்க மாட்டியா, உன் மேலே அன்பு இல்லையா, என் மேலே இறக்கம் இல்லையா, உனக்கு வந்து நீ ஒழுங்காக வாழ மாட்டியா, இந்த புக்கை படி, அதை பண்ணு, இதை பண்ணுன்னு சொல்லிட்டு எப்பயுமே ஒரு narcissist னு ஒரு பர்சன் தெரிஞ்சிட்டாங்க, ஒரு டாக்ஸிக் பர்சன் ஒரு பர்சன் தெரிஞ்சிட்டாங்க, பார்டர் லைன் பர்சனாலிட்டி இருக்கவங்கன்னு ஒரு பர்சன் தெரிஞ்சிட்டாங்கன்னு சொன்னாலே அவங்கள எப்பயுமே டிமாண்ட் பண்ணுற ஒரு விஷயத்தை ஒருபொழுதும் sigma வந்து செய்யவே மாட்டாங்க. That is very very important thing. அவங்க எப்பயுமே எப்போ பார்த்தாலும் அதை பற்றி எப்போ பார்த்தாலும் அதை டிபெண்ட் பண்ணி அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க எப்பொழுதும் வந்து இந்த narcissist னுடைய இல்லை அப்யூசருடைய எனேபிளராக இருக்க மாட்டாங்க. Which means abuser என்ன செய்ய நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்தை இவங்க மூலமாக வச்சு செய்ய முடியாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த விஷயத்துக்கு ஏற்ற மாதிரியே அவங்க ஆட மாட்டாங்க. இவங்க வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க, எதுக்கு இவங்க அப்படி சொல்கிறாங்க, ஏன் இதை நம்ம செய்யணும், இதை ஏன் நம்ம செய்யக்கூடாது இப்படிங்கிறதெல்லாம் அவங்க யோசிப்பாங்க. That's a matter. So எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த sigma